ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜா மாத்திரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயா முனபத்திமாம் அஸ்மத்குருர்பகவதோஷதேக சிந்தோ ஸ்ரீமன் ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்தி. ஐயா, என்னுடைய பேர் கே ரவி, Ravuthanallur. நான் ஆஞ்சநேயர் சிற்பம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வியாசராஜ முனிவர்னு ஒரு காலத்தில் பிரதிஷ்டை பண்ணதாக இது ஒரு ஐதீகமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கிருஷ்ணதேவர் காலகட்டத்தில் கோவிலாக இருந்திருந்தது. இப்போ சமீப காலமாக என்னுடைய முன்னோர்கள் அவங்க சாமியை வந்து வழிபட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. எங்களுடைய மூத ஃபஸ்ட்டு பார்த்தா ஆள வந்தார்னு எங்களுடைய தாத்தா, அதுக்கு அடுத்து திருவாய்மொழியர்னு சொல்லி அதனுடைய வம்சத்தில் நாங்கள் வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவராயர் திருமால் கோயில்னு சொல்லுவாங்க. சஞ்சீவராயர் திருமால் கோயில்னால் இந்த மாதிரி வந்து சஞ்சீவி மூலிகைகள்லாம் எடுக்கும்பொழுது இந்த பக்கம் வந்துட்டு போனதாக ஒரு ஐதீகத்தை சொல்லி அந்த காலத்தில் சொல்லி நிர்ணயம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோயில் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு யமகண்ட பூஜை சிறப்பு. யமகண்ட பூஜையினுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நகை திருடு போகிறது, இது மாதிரி பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்கிறதுனா அவங்களுடைய வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இங்கே வந்து அபிஷேகங்கள் பண்ணுறதுனால அதனுடைய நிவர்த்தி அடைகிறது. அவங்களுடைய வேண்டுதலும் சில கோரிக்கைகளும் நிவர்த்தி அடைகிறதுனால இங்கே வந்து அந்த யமகண்ட பூஜை அந்த நாளிலேருந்து சிறப்பாக வச்சுருக்காங்க. அதனால் அந்த நாள்லேருந்து இன்னைய நாள் வரைக்கும் அது சிறப்பாக போயிட்டுருக்கு. பக்தர்கள் எல்லாமே எந்த வேண்டுதல் கேட்டாலும் வர கொடுத்து நல்லா சிறப்பாக கொடுக்குறாரு அந்த சஞ்சீவராயர் பெருமாள் சொல்கிறது. கிருஷ்ணதேவர் காலகட்டத்துக்கு முன்னாலே இது கோவிலாக இருந்திருக்குங்க ஐயா. அந்த நாளையில் பார்த்தா அரசு, பிரிட்டிஷ் அரசு காலத்துலேருந்து இது வந்து எல்லாம் தரமட்டமானதால் ஒரு சில இதாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி காலத்தில் வந்து இது கோவிலாக இருந்திருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா இது ஃபாரஸ்ட் மாதிரி காடு இனம் இது எல்லாமே அந்த பக்கம் சமீப காலம் ஒரு 60-70 வருஷம் முன்னாடிலாம் அது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாதிரி காடு இனமாக இருக்கும். அவர் கனவுல ஆள வந்தார்னு ஒரு எங்கள் பாட்டர் இருந்தால் அவர் கனவுலேருந்து நான் இங்கே இருக்குன்ற மாதிரி சொல்லி அவர் மூலியமாக வந்து இங்கே புதர்களை தள்ளி பார்க்கும்பொழுது பார்த்தா சிலையாக இருந்திருக்காரு. அதெல்லாம் அப்புறம் எல்லாமே அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோவிலில் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். வந்து மூலவர் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 90 டிகிரியில் இருக்க மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபுல்லாக இருக்காரு, 90 டிகிரியில் வச்சுருக்காரு. இதனோட அம்சங்கள் பார்த்தீங்கன்னா 9 அம்சங்கள் சொல்லுவாங்க. இந்த அம்சத்தில் இது ஒரு அம்சமாக சொல்லி இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. போயிட்டு சிறப்பான பூஜைகள் பார்த்தோன்னா சித்திரை 1 லட்ச தீப திருவிழா, தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு காலையில் மகா அபிஷேகம் நடக்கும். அதேமாதிரி மதியத்தில் சிறப்பான அதே அபிஷேகம், எந்த நாளாக இருந்தாலும் மதியத்தில் ஒரு அபிஷேகம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதில் வந்தால் அமாவாசை வந்தால் அந்த மாதிரி வந்து சிறப்பாக யமகண்ட பூஜை ஒன்று நடக்கும். யாக வேள்விலாம் பண்ணி அது பூஜை சிறப்பாக பண்ணுவோம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இங்கே வந்து அந்த கோரிக்கைன்னு சொல்லி எழுதுறது வந்து இங்கே சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம நினச்சி அது கோரிக்கை எழுதி வச்சுட்டு போனால் அது நடந்துடும். திரும்ப வந்து அவங்களுக்கு காணிக்கையாக வந்து சாமிக்கு பால் தயிர் வெண்ணெய் என்ன முடியுமோ கொண்டா கொடுத்து அது அபிஷேகத்தை சிறப்பாக பண்ணி பார்த்துட்டு போயிருப்பாங்க. இங்கே விழாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மார்கழி 1 தெப்ப உற்சவம் நடக்கும். கோவில் முன்னால் குளம் இருக்குது, மலைக்கு போகிற வழியில் அங்கே தெப்ப உற்சவம் நடக்கும். உற்சவர் இங்கே ராமலட்சுமி சீதாம்மா வச்சுருக்கோம். அவரை கொண்டு வச்சு நாங்கள் சுவாமியை வந்து வலம் வர வச்சு கொண்டு வந்துடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை 1 லட்ச தீபம்.
சித்திரவன லட்ச தீபம்னா அதேமாதிரி ஆர்கெஸ்ட்ரா அன்றைக்கெல்லாம் வந்து சிறப்பாக சொற்பொழி பட்டிமன்றம்லாம் வச்சு சிறப்பாக செய்வோம். ராமநவமி செய்வோம். அதுமாதிரி கோகுலாஷ்டமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விநாயகர் சதுர்த்தி எல்லாமே வரும். எந்த விசேஷம் இருக்கோ எல்லா விசேஷ நாள்லையும் ஓரளவு சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். எந்த முன்னோர்கள் என்ன கோவிலாக கட்டலான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு உத்தரவு கேட்குறதுன்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க. அது வந்து கோவில் கட்டலாமா, அவங்களுக்கு மரத்து நிழலில் இருக்கீங்க, வெயிலில் இருக்கீங்கன்ற மாதிரி உத்தரவு கேட்டு செய்யலாமான்றதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்டும் பொழுது யாருக்குமே அது உத்தரவு கொடுக்கல. கோவில் கட்டலான்றது திருப்பணி செய்யணுன்றதே உத்தரவு கொடுக்கல. சரி ஏகாந்தமாக இருக்கணுன்றதுனால வந்து சரி ஓப்பனாக வச்சுட்டு செய்யலான்றதுனால சரி அதேமாதிரி ஓப்பனாக வைக்கலான்றது உத்தரவு கொடுத்ததுனால தான் அந்த திருப்பணி மண்டபம்லாம் செஞ்சு கோவில் செஞ்சிட்ருக்காங்க. அப்போது வியாசராஜ முனிவர் தான் பிரதிஷ்டை பண்ணுறதா இது வந்து 734 சிலை பிரதிஷ்டை பண்ணுறதா தொல்பொருள் ஆராய்ச்சி சொல்லியிருக்கு. அது அங்கிருந்து வடநாட்டிலேருந்து வரும்பொழுது அங்கங்கே அவர் என்ன தோணுதோ அந்த மாதிரி அவர் வந்து சிற்பத்தை சொல்லி சிலையை வடித்து வச்சுட்டு போயிருக்கிறதா ஒரு ஐதீகத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு சில வரலாறு அதான் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிறதுனால இது இங்கே தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி உயரமாக இருக்கிற சிலை இது ஒன்று தான். இந்த kallakurichi மாவட்டத்தில் இந்த சிலை இந்த அமைப்பில் இருக்கிறது இங்கே ஒன்று தான். மற்ற இடத்துலலாம் இருக்குது, 2 அடி 1.5 அடியில் இருக்குது. இங்கே இருக்கிறது இந்த மாவட்டத்தில் இப்போ kallakurichi மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது சிலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து தேங்காய் உடைக்கிறது பிரார்த்தனைக்கு உடைச்சிடுறாங்க. தேங்காய் உருட்டுறது வந்து நோய் தவிர்க்கிறது, நோய் பிரச்சனைக்கு விலகி போயிடணும், கஷ்டங்கள் நீங்கணும், திருடு போயிடுச்சு பொருள் கிடைக்கணும், நம்மளுக்கு எதிரி தொல்லை இருக்காங்க, பில்லி சூனியம் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்லி தேங்காய் உருட்டுறதுல ஒரு வழிபாடு சொல்கிறதுனால அவங்களுக்கு நிவர்த்தி அடைகிறது. அதனால் அந்த தேங்காய் உருட்டுறது விஷயம். ஒரு காரியம் தாமதமாகுதுன்னா நம்ம வந்து அந்த தடையை விலகணுன்றதுக்காக சொல்லி அந்த தேங்காய் உருட்டுவாங்க. அந்த தடைகள் உருட்டுறதுக்காக செய்து அந்த தடைகள் உருண்டு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலை விஷயமோ, குழந்தை விஷயமோ, திருமண விஷயமோ, எல்லா விஷயமாவே அவங்களுக்கு காரியத்தை ஜெயமாக வருது. திருமணத்துக்கு பரிகாரம் உண்டு, திருமணத்துக்கு பரிகாரம் உண்டு, குழந்தை விஷயத்துக்கு பரிகாரம் உண்டு. Ragukala Poojai யில் கடக்கணும், அவங்களுக்கு கலந்துடணும்னா ஒரு பிராப்தம் வேணும். முதல்ல அவங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜையில் போயிட்டு நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு மாதிரி அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருந்து அந்த சிந்தனைகள் இருந்து கொடுத்தால் மட்டுமே தான் கலந்துக்க முடியும். ரூபாவே வந்து கொடுத்துட்டு போயிட்டு நாங்கள் அடுத்த வாரம் பூஜைக்கு வரோம்னா கூட அவங்களால வர முடியாது ஒரு சில விஷயத்தில். இது ஒரு அபூர்வமான விஷயம் இது வந்து. ஏன்னா பூஜைக்கு பணம் கொடுத்துட்டாக்க அவங்க வந்து அந்த பூஜைக்கு அந்த அடுத்த வாரத்தில் வந்து நிற்க முடியாது, வந்து ஒரு சில காலகட்டம் தவிர்த்து விடும். அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு மனதாக வந்து செய்கிறதுனால வந்து அவங்களுக்கு நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். இது RavuthanallurAnjaneya கோவில்னால எல்லா மக்கள் எல்லாத்துக்குமே லொக்கேஷனாக இருக்குது. எல்லாமே RavuthanallurAnjaneya கோவில்னு சொன்னாலே எல்லாம் இந்த பக்கம் எல்லாமே எல்லாத்துக்கும் கூட்டம் இருக்கும். இதுக்கிட்ட 60-70 வருஷமாக அந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜை நடந்துட்டு இருக்கு. அதேமாதிரி கூட்டம் வந்துட்டு இருப்பாங்க, ஆயிரக்கணக்கில் வந்து கூட்டம் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தில் கம்மி கூட்டம். இன்னைக்கு ஆடி பெருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருப்பாங்க. மற்ற நாள் இருந்தால் இன்னும் அதிகமாக வந்துட்டு இருப்பாங்க. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை காத்தா காலம்புற பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து காலையில் நைட்டு 7 வரைக்கும் கூட்டம் வந்துட்டு இருக்கும். காலையில் 5:30 மணிக்கு ஒரு பூஜை, மதியம் 12:30 மணிக்கு ஒரு பூஜை, சாயங்காலம் 7 மணிக்கு நட சாத்துறது. இந்த கோவில் வம்ச வழின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு கனவுல போயிட்டு அவர் ஆள வந்தார்னு ஒரு எங்களுக்கு மூதாதையர், எங்களுடைய பாட்டனார், அவருடைய கனவுல போயிட்டு இந்த ஆஞ்சநேயர் போயிட்டு நான் இருக்கேன், எனக்கு வந்து விக்கிரகத்தை சரி பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி அவர் வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து அவங்களுக்கு வந்து அருள் பாலித்திருக்கார் கனவுல. அது சமயம் என்ன பண்ணியிருக்காங்க வந்து அதே இடத்துல பார்த்தா ஆஞ்சநேயர் விக்கிரகம் இருந்திருக்கு. அப்போ அவரோட வம்சத்தில் அப்படியே செஞ்சு வந்துகிட்டே இருந்திருக்காங்க. பூஜை முறையெல்லாம் பண்ணிட்டு வந்ததுனால அது அவருடைய சன்னாகப்பட்டது திருவாய்மொழி ஐயர்னு வந்து ஆள வந்தாருடைய சன்னு திருவாய்மொழி ஐயர்.
திருவாய்மொழி ஐயர் முடிஞ்ச உடனே கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற மாதிரி இப்படி வரும். அவருடைய நம்ம பசங்கன்ற மாதிரி நான் வம்ச வழியை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த திருக்கோவிலை அறநிலைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. நாங்கள் ஆஞ்சநேயருடைய அருளால் நம்ம எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். எல்லாம் பக்த கோடிகள்லாம் எல்லாமே வேண்டுதல் பண்ணி வர்றது வந்து எல்லாம் சிறப்பாக இருக்குது. எல்லாத்துக்கும் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் சஞ்சீவராயர் வந்து அருள் படைத்திருக்கிறார். வேண்டியதை கொடுக்கும் சஞ்சீவராய பெருமாள்.